நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதிமுக பாஜக வெற்றியை கண்முன்னே காட்டும் கட்டுக்கடங்கா கூட்டத்தை தான் பார்க்க போறோம். இரண்டாவது, இந்த கட்டுக்கடங்கா கூட்டத்துக்கு உள்ளே எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்கின்ற பொழுது ஆம்புலன்ஸ் நொய்ந்து விட்டது. கடும் கோபத்தினுடைய உச்சத்துக்கே எடப்பாடி பழனிசாமி போயிட்டாரு.
அதான் மிரட்டுகிற துணி. இதை நீங்க கொஞ்சம் நல்லா பப்ளிக்ல போடுங்க. நீங்க பாலிமர் தானே, இன்னும் ஒரு 10 தடவை போட்டு காட்டுங்க எடப்பாடி பேசுனதை. 108 ஆம்புலன்ஸ் டிரைவர் மீண்டும் எங்க ஊர் கூட்டத்துக்குள்ள வந்தாருன்னா 108 டிரைவர் வந்து அவர் நோயாளியா வீட்டுக்கு திரும்புவார்னு எடப்பாடி சொல்றாருங்கிறத திரும்ப திரும்ப உங்க டிவியில காட்டுங்க.
இந்த ரெண்டு செய்திகளை தான் நாம விரிவா பார்க்க போறோங்க. முதல்ல கட்டுக்கடங்கா கூட்டத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நான் கிட்டத்தட்ட ஜூலை 7ஆம் தேதி எழுச்சி பயணத்தை துவங்கினேன். இன்று வரை இந்த கூட்டம் வரை நான் பார்த்ததிலே அதிகமா போலூர் சட்டமன்ற தொகுதியில தான் மக்கள் வெள்ளத்துல பார்த்தேன். இதை உங்களை திருப்திப்படுத்துவதற்காக சொல்ல, உண்மையாலுமே நிச்சயமா உறுதியா இந்த பகுதியில் தான் இவ்வளவு மக்களை எழுச்சி பார்க்க முடிஞ்சது. ஆகவே இன்றைக்கு போலூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை என்பதை இந்த பகுதியில் வந்திருக்க மக்களே நிரூபித்து காட்டிட்டீங்க.
ஒவ்வொரு நாளும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவலை பெருகிறது. நாளுக்கு நாள் கூட்டமானது அதிகரிக்கிறது. இப்படி நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதே கூட்டம். இந்த கூட்டம் எதற்காக அதிகரிக்கிறது? இவரும் எம்ஜிஆரா மாறிட்டாரா? இவரும் ஜெயலலிதாவாக மாறிவிட்டாரா? எடப்பாடி பழனிசாமி மக்கள் செல்வாக்கு பெற்றவராக உலா வருகின்றாரா? எதற்காக ஒரு தொகுதியை மிஞ்சி இன்னொரு தொகுதியில அதிகப்படியான கூட்டங்கள் வருகிறது? ஒருவேளை காசு கொடுத்து கூப்பிடுகின்றார்களா? இல்ல தானா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்களா? இல்ல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 4 வருஷமாக சேலம் மற்றும் கிரீன்வேஸ் சாலையில தான் தங்கியிருந்தாரு. பெருசா எந்த ஒரு போராட்டத்துக்கும் வரல, எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கும் வரல, எந்த ஒரு நடைப்பயணமும் மேற்கொள்ளவில்லை, எந்த ஒரு பேரணியும் நடத்தவில்லை. ஆனாலும் திடீரென தேர்தல் நெருக்கம் வந்துடுச்சு, மக்களை சந்திக்க வேண்டும், திமுக ஆட்சியினுடைய அவலங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அதிரடியாக களத்தில் இறங்குறாரு. அப்படி இறங்கின உடனே மக்கள் அலைமோதி வருகின்றார்கள் என்றால் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? எப்பா சாமி நீயாவது வந்தியே, ஏன்னா திமுக ஆட்சியுடைய கொடுமைகளை எங்களால் தாங்க முடியலப்பா, எப்படியாவது காப்பாத்துறா அப்படின்றதுக்காகத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ மக்கள் திரண்டு வருகின்றார்களா?
யாராவது திமுக ஆட்சியிலிருந்து விடுவிக்க மாட்டார்களா அப்படின்னு எண்ணி இருக்கின்ற மக்களுடைய ஏக்கத்தை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றியிருக்கின்றாரா? அதனால தான் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கிறதா? இல்ல ஜெயலலிதா இல்லாத தருணத்துல அதிமுக மக்கள் மத்தியில் நம்பிக்கை இழந்து போச்சு அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் அதிமுக நம்பிக்கை பெற்று விட்டதா? பாஜக சேர்ந்த உடனே அதிமுக நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா பலம் பெற்று விட்டார்களா? இல்ல ஊக்கம் பெற்று விட்டார்களா? கண்டிப்பா வெற்றி பெற்று விடுவோம் என்ற தன்னம்பிக்கையானது அதிமுக நிர்வாகி கிட்ட வந்து விட்டதா? ஏன் இவ்வளவு கூட்டம்? இந்த கேள்வியெல்லாம் தொக்கி நிக்குதா இல்லையா? அது மட்டும் இல்லாம இளைஞர் பட்டாளத்தை, அதாவது மாற்று அரசியலை முன்னெடுக்கக்கூடிய, ஊழல்வாதிகளை விரட்டி அடிக்கக்கூடிய, மண்ணின் பெருமையை, தமிழனுடைய பெருமையை உலகுக்கு பறைசாற்றக்கூடிய, தமிழர் அடையாளங்களை மீட்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இது தமிழ் மக்களுடன் உறவாக ஒன்றிணைந்திருக்கக்கூடிய கட்சி. நான் தான் மாற்றம் திராவிட கட்சிகளுக்கு அப்படின்னு வந்து களத்துல நின்று கையை உயர்த்தி உயர்த்தி பேசும் சீமான் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல புதுசா கட்சி தொடங்கி எவனுமே இங்க சரி கிடையாது, நாம மட்டும்தான் 1967 மாதிரி 1977 மாதிரி அரசியல் களத்தில் ஒரு புதிய மாற்றத்தை, புதிய வெற்றியை நாம் பெறப்போகின்றோம் என்று விஜய் வருகின்றாரே, அவர் மீது நம்பிக்கை இல்லையா? எடப்பாடி பழனிசாமி மீது தான் நம்பிக்கையா? அதிமுக மீது தான் நம்பிக்கையா? சீமானுக்கு போட்டா வெற்றி பெற மாட்டாங்க, அதே மாதிரி விஜய்க்கு போட்டா வெற்றி பெற மாட்டாங்க. ஆனா அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட்டுனா வெற்றி பெறுவார்கள். அதனால எடப்பாடி பழனிசாமியுடைய கரத்தை பலப்படுத்தினதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வெற்றி பெறுகின்ற கட்சியின் பக்கம் சாய்ந்திருக்கின்றார்களா? மொத்தத்துல சீமானை வெறுத்து விட்டு, விஜயை நிராகரித்து விட்டு அதிமுகவை மீண்டும் ஆட்சி கட்டிலுக்கு கொண்டு வர போறாங்களா? அதனால தான் இந்த கூட்டமானது அலை மோதுகிறதா? திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய கோபங்களை மக்கள் இப்படி ஒன்றாக கூடி எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்து நீ தான் வருவே என்று திமுக அமைச்சர்களுக்கு அலறலை கொடுக்குறாங்களா? எதனால இவ்வளவு கூட்டம்? நமக்கு ஒண்ணுமே புரியலீங்க. அமைதியா இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒவ்வொரு கூட்டத்திலும் ஆவேசம் காட்டுகின்றார், அதிரடி காட்டுகின்றார். ஆனா ஊடகமானது இவ்வளோ கூட்டம் வருது, ஆம்புலன்ஸே சத்தம் போட்டுக்கிட்டு போனா கூட மக்கள் ஆரவாரத்துல அது கேட்காத அளவுக்கு மக்கள் நெருக்கமும் ஆரவாரமும் மிகுந்திருக்கிறது. ஆனால் எந்த ஊடகமும் சரி எடப்பாடி பழனிசாமி வருகின்ற கூட்டத்தை ஏன் காட்டல? எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வராரு, எதிர்கட்சி தலைவர். கண்டிப்பாக நாங்களும் நடுநிலையான ஊடகம்தான், திமுக செய்தி மட்டுமல்ல அதிமுக செய்தியும் சொல்லுவோம் அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துல திமுகவை தாக்காம பொதுப்படையாக சில விஷயங்களை பேசுவாரு. அந்த விஷயங்களை மட்டுமே ஊடகமானது பேசும், அதை ஒரு செய்தியா கொண்டு வரும், ஒரு பெட்டி செய்தியாக போட்டுட்டு அப்படியே கடந்து போவாங்க. ஆனால் இவ்வளவு கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது, எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சியை பிடிக்க போறார்னு மக்கள் உறுதியளிக்கின்றார்கள். எப்ப நீங்க ஆட்சிக்கு வருவே என்று சொல்லிட்டு மக்களே தன்னிச்சையா கேட்குறாங்க. ஸோ மக்கள் மனங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தை இந்த ஊடகமானது ஏன் வெளியே கொண்டு வரல? யார் தடுப்பது? அதனால தான் நாம் இந்த மாதிரி யூடியூப் சேனலில் வெளியே கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இல்லைன்னா நாம ஏன் வெளியே கொண்டு வர போகிறோம்? ஊடகம் பேசிச்சுன்னா நம்ம பேச போகிறது கிடையாது. ஏன் தொடர்ந்து அதிமுக இருட்டடிப்பு செய்யணும்? ஏன் அதிமுக வந்தால் இங்கே சினிமா எடுக்க முடியாதா? இல்லை ஊடகம் நடத்த முடியாதா? ஒழுங்காக விளம்பரம் உங்களுக்குலாம் கிடைக்காதா? திமுக இருந்தால் தான் அழகாக பங்கு பிரித்து கொடுப்பாங்களா? ஏன் அதிமுக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வருகின்ற தொகையெல்லாம் வராதா? திமுக போச்சுன்னா எங்களுக்கு வாழ்க்கையே இல்லை என்று ஊடகங்கள் நினைக்கிறதா? இல்லை ஊடகத்தில் திமுக கொள்கை சார்ந்தவர் இருக்காங்களா? இல்லை ஆட்சியாளருடைய ஜாதிக்காரங்க இருக்காங்களா? ஏன் ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி செய்திகளை புறக்கணிக்கிறாங்க? இது நாட்டுக்கு நல்லது இல்லையே, மக்களுக்கு நல்லது இல்லையே. இவ்வளோ மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள், ஆதரவு தருகின்றார்கள். ஆனாலும் திமுக அடாவடிகளை, திமுக எதிராக இருக்கக்கூடிய அதிருப்தி அலைய எங்கேயுமே ஊடகம் பேச மாட்டேங்குது. அப்படி பேசாமல் இருந்தால் திமுக காப்பாற்றிட முடியுமா? மௌன புரட்சியின் மூலமாக திமுகவை தூக்கி எறிவாங்களே. உண்மை நிலவரம் என்னவென்று தெரியாமல் அரசியல் களத்துக்கு வந்து திமுக ஏமாந்து போயிடுமே, ஆட்சியை தொலைச்சிருவாங்களே. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு வருகின்ற கூட்டத்தை காட்டினாதானே திமுகவும் அதற்கு எதிராக தயாராகும். ஆளுங்கட்சியாக இருப்பதனால, அதிகாரிகள் கூட இருப்பதனால, கையில காசு இருப்பதனால, மக்கள் பிரதிநிதிகள் இருப்பதனால மொத்தமே நம்ம தொடர் வெற்றிகளை பெற போறோம் என்ற கனவுல திமுக இருக்கின்ற போது சைலண்டாக சோழி முடிச்சுவாங்க பழகுது இந்த கட்டுக்கடங்காத கூட்டத்தை பார்க்கும்போது. ஸோ ஊடகமானது உண்மையை வெளியே கொண்டு வரணும். திமுகவுக்கு உங்களுக்கு எதிர்ப்பலை இருக்குது என்பதை பற்றி காட்ட வேண்டும். ஆனால் காட்டவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் மூடி வச்சு திமுக கழுத்தை அறுத்துருவாங்க போல இருக்குது. ஸோ அதற்காகவும் எடப்பாடி பழனிசாமி கூடுகின்ற கூட்டத்தை நாம் வந்து காட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்படி கட்டுக்கடங்காத கூட்டத்துக்கு முன்பாக திமுகவுடைய தவறுகளை பட்டியலிட்டுக் கொண்டு இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு மத்தியில் ஒரு ஆம்புலன்ஸ் ஆனது வருது. அதை பார்த்தோன்னே எடப்பாடி பழனிசாமி செம கோபம் அடைஞ்சிட்டாரு. ஏன் கோபம் அடைஞ்சார் என்ற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். முதல்ல வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்ல இந்த அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாரும் அப்புறம் பேசிக்கலாம். இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை.
இது மாதிரி 1000 ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது. நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 20-30 கூட்டத்துல இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது, வேண கூட்டத்துல கலாட்டா பண்றது. இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம். தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியலே தான் எடுத்து பார்க்கணும். மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு? ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு 30 கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா, வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசட்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை.
எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ ஆவேசத்துக்கு போயிருக்காரு பாருங்க. இனிமே காலி ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், டிரைவர் தான் பேஷண்ட்டாக போவார், பார்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 30 கூட்டங்களில் பார்க்குறேன், தொடர்ச்சியாக மக்கள் நெருக்கமாக இருக்கின்ற இடத்துல ஆம்புலன்ஸை குறுக்க விடுறது எந்த விதத்துல நியாயம்? ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் நேரடியாக மோதணும். நான் என்ன விமர்சனம் வைக்கிறேனோ அந்த விமர்சனம் பொய் உண்மைன்னு சொல்லிட்டு நீங்கள் மறுக்கலாம், இல்லை ஏற்கலாம். அதெல்லாம் விட்டு போட்டு ஆம்புலன்ஸை விட்டு மக்களை காயப்படுத்தலாமா? எங்கேயாவது தப்பு தவறி விபத்து நடந்து போய்விட்டது என்றால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்களா, நடு ரோட்டில் கூட்டம் கூட்டினாரு, ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு கூட வழி இல்லை, ஆம்புலன்ஸ் மோதி பல பேருக்கு அடிபடிச்சு பார்த்தியா அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லத்தான் போகிறாங்க. இப்படி எதிர்மறையான சிந்தனையை ஊடகத்தின் மூலமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக தான் ஆம்புலன்ஸை குறுக்க குறுக்க விடுறாங்க. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி வழியை மறிக்கிறாரு அப்படின்னு வந்தும் ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு கூட வழி இல்லை அப்படின்றதுக்காகவும் மனிதாபிமானமற்ற ஆள் எடப்பாடி பழனிசாமி என்று கட்டமைப்பதற்காக தான் ஆம்புலன்ஸை விட்றாங்க அப்படின்லாம் எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே கோபமாக பேசியிருப்பாரு. இந்த மாதிரி சூழ்ச்சிலாம் பண்ணாத, நேரடியாக மோது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பக்கம் போகிறதுக்கு வழி இருக்குது, ஆனால் ஆம்புலன்ஸையாக குறுக்க பொழந்துக்கிட்டு வருது மக்களை அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சில பேர்லாம் கேட்பாங்க, ஏயா நீ ஆம்புலன்ஸ் போகிற வழியில் கூட்டம் போட்டால் ஆம்புலன்ஸ் எந்த வழியில் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி மேடையிலே சொல்லுவார், போலீஸ்காரன் வந்து எங்கே பொதுக்கூட்டம் போகணும்னு சொல்லிட்டு அனுமதி கொடுக்குறானோ அங்கே தான் ஏன் நாங்கள் வந்து மக்களை திரட்ட முடியும். போலீஸ்காரங்க அனுமதி கொடுக்கலன்னா அந்த இடத்துல இவ்வளோ கூட்டத்தை எங்களால் கூட்டி காட்ட முடியுமா? எடப்பாடி சார் இங்கே வந்து மீட்டிங் வச்சுங்க, அப்போ தான் போலீஸானது பாதுகாப்பு கொடுக்க முடியும், மக்களும் வருவாங்க, பத்திரமா இருப்பாங்க, திரும்பி போவாங்க, நீங்கள் நினைக்கிற இடத்துல கூட்டம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறையுடைய அனுமதி இருந்தால் மக்களை ஒன்று திரட்டுகின்றோம். ஏன் காவல்துறைக்கு தெரியாதா இது சாலை என்று? இதை எடப்பாடி பழனிசாமி பொதுக்கூட்டம் போட்டாருன்னா மறைஞ்சு போயிடும், மக்கள் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு தெரியாதா? அதனால போலீஸ்காரங்க எங்கே அனுமதி கொடுக்குறாங்களோ அங்கே தான் நாங்கள் போடுறோம். என்ன ஐயா ரோட்டில் உட்காந்துக்கிட்டு வண்டி போகிறதுக்கு விட மாட்டேன்னு சொல்லுவீங்க, இது என்ன ரோடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் பதாகை வைத்து விட்டு எடப்பாடி பழனிசாமி பேசுகின்ற காட்சியெல்லாம் சமூக வலைதளத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 விஷயங்களை அழகா அவருடைய பிரச்சாரத்தில் வந்து சொல்லிக்கிட்டு வர்றாருங்க.
ஒன்று என்னன்னு பார்க்கும்போது உயர்ந்து போன விலைவாசி. ஏன்னா எவ்வளோதான் காசு வந்தாலும் சரி, யாராவது ஒருத்தர் நான் இவ்வளோ சேமிச்சிட்டேன் உழைச்சி அப்படின்னு சொல்ல முடியுமா? கொள்ளை அடிக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியும். ஆனால் உழைக்கிற நபர் யாராவது ஒருத்தர் நான் சம்பாரித்தேன், நான் அப்படியே சேர்த்தேன், என் பொண்ணு கல்யாணம் பண்ணேன், நான் கிணறு வெட்டினேன், வீடு கட்டினேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? சம்பாதிப்பதும் சாப்பிட்றதுக்கும் சரியா போகுது. அவன் கொடுக்குற 1000 ரூபாய் குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் சரியா போகுது. ஆக மொத்தத்தில் எதிர்கால நலனுக்கு சேமிப்பு இல்லாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. அதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, எந்தெந்த பொருட்கள் எல்லாம் எங்க ஆட்சியில் விலை குறைவா இருந்தது, இப்போ திமுக ஆட்சியில் எந்தெந்த பொருட்கள் எல்லாம் விலை உயர்ந்திருக்குது ஒப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. இது சாமானிய மக்களை தினம் தினம் பாதிக்கக்கூடிய விஷயம். நிச்சயமாக மக்கள் சொல்ல சொல்ல சிந்திப்பாங்க. சொல்லிட்டாரு எடப்பாடி பழனிசாமி விலை உயர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்ட உடனே உடனே உணர்ந்து கொள்ள மாட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு கூட்டத்திலையும் தொடர்ச்சியா சொல்லுகின்ற போது, ஆமாய்யா சம்பாதிக்கிற காசு பாக்கெட்லேயே நிற்க மாட்டேங்குதே, கடைக்கே போயிருதே அப்படின்னு யோசிக்கின்ற போது இந்த ஆட்சி வேண்டாம், விலைவாசியை குறைக்கவே இல்லை அப்படின்றத எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்தின் மூலமாக மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். விலைவாசி உயர்கின்ற பொழுது அந்த விலையை கட்டுக்குள் வைப்பதற்காக நம்முடைய அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவுடைய உணவகத்தில் சாப்பாடு கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், ரேஷன் கடைகளில் பருப்பு எண்ணெய் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அதே மாதிரி அம்மா காய்கறி அங்காடி என்று சொல்லிட்டு வெங்காயமும் தக்காளியும் வந்து பார்த்தீங்கன்னா மலிவு விலையில் கொடுத்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு மளிகை பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே பர்ச்சேஸ் பண்ணி அதை மலிவு விலையில் ஒரு பேக்கில் போட்டு 50 மளிகை பொருட்கள் இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் விலை உயர்வானது அடித்தட்டு மக்களுடைய தலையில வந்து விழுந்து விடக்கூடாது, சுமக்க முடியாது என்பதனால எடப்பாடி பழனிசாமி அன்றைய காலத்தில் ஒரு சிறப்பான முன்னெடுப்பை முன்னெடுத்தாரு. ஆனால் இன்னைக்கு அதை பற்றி திமுக சிந்திப்பதே கிடையாது, விலைவாசி உயர்வை பற்றி ஊடகம் பேசுறதே கிடையாது. அதனால்தான் அன்றாட மக்கள் எதனால வதைப்படுகின்றார்களோ அதை பற்றி எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் பேசுறாரு. ரெண்டாவது திமுக அமைச்சர்களை பற்றி, இன்னைக்கு மக்களுக்கு யார் நல்லா சேவையாற்றுகின்றார்களோ அவங்கெல்லாம் நம்பர் 1 அமைச்சர்கள் கிடையாது. எவன் கொள்ள அடிச்சு திமுகவில் இருக்கக்கூடிய தலைமை குடும்பத்துக்கு கமிஷன் கட்டுறானோ அவன் தான் வந்து சிறந்த அமைச்சர். கிட்டத்தட்ட அதிமுக வந்து 9 பேர் இருக்காங்கப்பா, அவங்க தான் சிறப்பாக கலெக்ஷன் பண்ணி திமுக தலைமை கொடுப்பாங்க போல இருக்குது, அவங்கள தான் முன்னணியில் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியுடைய ஊழலையும் இன்னைக்கு 10 ரூபாய்க்கு அவர் தந்திருக்கின்ற மதிப்பும் சொல்லவே தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் ஊழல். அது மட்டும் இல்லை, எல்லா ஆட்சியிலும் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும். அதோடு போச்சுன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா மக்கள் என்னடா வெளியே போகிறதுக்கு பயமாக இருக்குது, என்ன நடக்குமோ என்று அச்சமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் கல்லீரலை தேடுறான், கிட்னியை தேடுறான். குறிப்பாக திமுக காரன் எவனா ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தினா தயவுசெய்து அந்த பக்கம் போயிடாத அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திமுக காரங்க ஆட்சிக்கு வந்த பிறகு எந்த அளவுக்கு மனிதர்களை வதைக்கிறாங்க என்ற விஷயத்தையும் மனித உறுப்புகளை திருடுகின்றார்கள் என்ற விஷயத்தையும் பொது வெளியில போட்டு உடைக்கிறாருங்க.
ஸோ எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பரபரப்பாக பேசுகிறாங்க பாருங்க ஊடகத்தில், அந்த விஷயங்களையும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறாரு. அடித்தட்டு மக்கள் எதனால் பாதிப்படைகின்றார்களோ அதையும் பிரச்சாரத்தில் சேர்த்துக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, எப்படி மக்களை சுரண்டி தலைமை குடும்பத்துக்கு கமிஷன் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்தையும் யதார்த்தமாக மக்கள் குரல்லே பேசுறதுனால தான் இவ்வளோ கூட்டம் வருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு 2019லும் சரி, 2021லும் சரி, 2024லும் சரி இவ்வளோ கூட்டம் அலைமோதுகின்ற அளவுக்கு வந்ததே கிடையாது. இப்போ தான் நான் பார்க்குறேன். நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். இந்த கூட்டங்களை பார்க்கின்ற போது நம்ம கண்ணிலேயே உறுதியாக தெரியுது. உங்களுடைய கருத்து என்னங்க? நன்றி நண்பர்களே.